புதுச்சேரியில் நவீன வசதிகளுடன் அரசு கட்டியுள்ள அடுக்குமாடி குடியிருப்பை பயனாளிகளுக்கு கொடுப்பதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. வீடு கிடைக்காமல் 10 ஆண்டுகளாக காத்திருக்கும் மக்களின் வேதனையை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
புதுச்சேரி 45 அடி சாலையில் உள்ள குமரகுரு பள்ளத்தில் பழுதடைந்த அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு புதிதாக வீடு கட்டித் தருவதாக கூறி கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு வெளியேற்றியது. இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 45 கோடியே 50 லட்சம் ரூபாயில் 12 அடுக்குகளை கொண்ட 2 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு போல பார்வைக்கு அழகாக காட்சியளிக்கும் அந்த கட்டடத்தில் 95% பணிகள் முடிக்கப்பட்டு 216 வீடுகள் தலா 400 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளன. இந்த கட்டடத்தின் பராமரிப்பு பணிக்கு பயனாளிகள் ஒவ்வொருவரும் 1.5 லட்சம் ரூபாய் அளிக்க குடிசை மாற்று வாரியம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் புதிய வீடு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கடந்த 10 ஆண்டுகளாக வாடகை வீட்டில் வசித்து வரும் பயனாளிகள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
குவார்டர்ஸு கட்டிக்கிறாங்க சார். நாங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. இன்னும் 10 வருஷமாக நாங்கள் வெளியே இருந்துன்னு இருக்கிறோம். எங்களுக்கு வாடகை கொடுத்துன்னு கிடக்குறோம். நாங்கள் வீட்டு வேலை செய்கிறோம், இது தொழில் வேலை செய்கிறோம். எங்களுக்கு வீடு இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. இன்னும் வரி கட்ட சொன்னாங்க, வரி கட்டி விட்டுட்டோம். நாங்கள் ஏதோ கடன் வாங்கி பிச்சை எடுத்து வரி கட்டிட்டோம், 7,000 8,000 கட்டிட்டோம். இப்போ 1.5 லட்சம் கொடுத்தா தான் நான் வீடு கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. அது என்ன நியாயம் சார்? இது கீரை விற்று பிழைக்கிறோம். என் பொண்ணெலாம் கீரை விற்று பிழைக்குது சார். எங்களுக்கு யாரும் நம்பி 10 பைசா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் தயவு செஞ்சு எங்களுக்கு வீடை கொடுங்க. வெளியே போய் நாங்கள் 10 வருஷம் ஆச்சு. வீடு இடிஞ்சு 4 வருஷம் 5 வருஷம் கடந்தது. அதுக்கப்புறம் கட்டினீங்க, கட்டி இதை தரோன்னு சொன்னீங்க. இப்போ இப்படிலாம் பேசுகிறீங்க. எங்களுக்கு வீடு எங்களுக்கு வேணும் சார்.
புதிதாக கட்டப்பட்ட அரசு குடியிருப்பில் வசிக்க 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்தால்தான் மின்சாரம் வழங்கப்படும் என அதிகாரிகள் கூறுவதாக வீடு கிடைக்காமல் தவிக்கும் மக்கள் வேதனை தெரிவித்தனர்.
1.5 லட்ச ரூபாயை கட்டினா தான் அவங்க வந்து கரண்ட்டு தர்றதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அது இந்த முதல்ல இது 1.5 லட்ச ரூபாயே எங்களால் பெரட்ட முடியாதவங்க நாங்கள் எப்படி போய் அந்த மின்சாரத்தை வாங்க முடியும்? அதுக்கு ஏதோ டெபாசிட் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க.
1.5 லட்சம் கூட கரண்ட் பில்லை கட்டு, அந்த வரியை கட்டு, இந்த வரியை கட்டுனா மக்கள் என்ன பண்ணுவாங்க? உடனடியாக வரும் தேர்தலுக்குள்ள முதலமைச்சரோ கவர்னரோ இதை கொடுக்கறதுக்கு நிச்சயமாக ஏற்பாடு பண்ணாதான் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம், இந்த மக்கள் ஓட்டே போட வருவாங்க.
குடிசை மாற்று வாரியம் கட்டியுள்ள வீடுகளுக்கு புதுச்சேரி அரசே பராமரிப்பு தொகையை செலுத்தி உடனடியாக வீடுகளை வழங்க வேண்டும் என பயனாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் புதுச்சேரி செய்தியாளர் மகாராஜபாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.